தொலைக்காட்சியினூடாக, யூடியூபினூடாக சத்தியவசன நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறவங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கின்றோம். பிரியமானவர்களே, யூதேயா தேசத்திலே நிறைய மேய்ப்பர்கள் இருப்பார்கள். அவர்கள் தங்களுடைய மந்தைகளை, திரளான தங்களுடைய மந்தைகளை பசும் புல்வெளிகளை நோக்கி அழைத்து செல்வார்கள். அப்படி அவர்கள் மந்தைகளை அழைத்து செல்கின்ற மேய்ப்பர்கள் மாத கணக்காக ஓரிடத்திலே தங்கி மேய்ச்சல் உள்ள இடங்களை தேடி ஆடுகளை மேய்த்து பல மாதங்களாக அவர்கள் என்ன செய்வார்கள், தங்களுடைய ஆட்டு மந்தைகளுடன் தங்கி இருப்பார்கள். இப்படி தங்களுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கின்ற மேய்ப்பர்கள் பிரதான தொழுவங்கள் அவர்களுக்கு காணப்படும். அந்த ராத்திரி காலங்களிலே அந்த பிரதான தொழுவங்களிலே என்ன செய்வார்கள், தங்களுடைய ஆட்டு மந்தையை அந்த பிரதான தொழுவங்களுக்குள்ளே போட்டு அவர்கள் பாதுகாப்பாக அந்த ஆடுகளை வைத்திருப்பார்களாம். அந்த பிரதான தொழுவங்களிலே மேய்க்கின்ற ஒரு பிரதான மேய்ப்பன் அதற்கு பொறுப்பாக இருப்பானாம். அந்த மேய்ப்பன் என்ன செய்வானாம், ராத்திரி காலங்களிலே இந்த அடைக்கப்பட்டிருக்கிற தொழுவங்களிலே அடைக்கப்பட்டிருக்கின்ற திரளான ஆடுகளை அவன் என்ன செய்வானாம், பாதுகாக்கின்ற ஒருவனாக இருப்பானா. அப்படி பாதுகாக்கின்ற இந்த பிரதான மேய்ப்பன் என்ன செய்வானா, அந்த தொழுவத்துக்கு குறுக்காக, அந்த வாசலுக்கு முன்பாக தொழுவத்தின் குறுக்காக அந்த மேய்ப்பன் படுத்துக் கொள்வானாம். அப்படி படுத்திருக்கும் பொழுது ஒருவரும் தொழுவத்துக்குள்ளாக வந்து ஒரு ஆடுகளையும் திருட முடியாத வண்ணமாக அவன் விழித்திருந்து அந்த ஆட்டு தொழுவத்தை காத்து கொள்வானா. இப்படி அந்த தேசத்திலே பிரதான தொழுவங்களை பாதுகாக்கின்ற மேய்ப்பர்கள் இருப்பார்களாம். இந்த தொழுவங்களிலே அடைக்கப்பட்ட ஆடுகளை மேய்ப்பர்கள் அழைப்பதற்கு வருவார்களாம். அப்படி அழைக்க வரும் பொழுது அந்த பிரதான மேய்ப்பனை தாண்டித்தான் அவர்கள் தங்களுடைய ஆடுகளை அழைத்து செல்வதற்கு அந்த தொழுவத்துக்குள்ளாக செல்ல வேண்டுமா. அப்பொழுது இவர்கள் செல்லும் பொழுது இந்த மேய்ப்பர்கள் இந்த வாசலுக்கு அருகிலே சென்று என்ன செய்வார்களா, தங்களுடைய ஆடுகளை பெயர் சொல்லி கூப்பிடுவார்களாம். அப்படி பெயர் சொல்லி கூப்பிடும் பொழுது அந்த தொழுவத்துக்குள்ள இருக்கிற ஆடுகள் தன்னுடைய மேய்ப்பனின் சத்தத்துக்கு குரல் கொடுக்குமா. அப்படி அந்த மேய்ப்பனின் சத்தத்துக்கு குரல் கொடுக்கும் பொழுது இந்த பிரதான மேய்ப்பன் என்ன செய்வானாம், அந்த தொழுவத்தின் கதவுகளை திறந்து அந்த ஆடுகளை அந்த மேய்ப்பனோட அனுப்புவானா. பிரியமானவர்களே, இதுதான் இந்த யூதேயா தேசத்திலே அநேக மேய்ப்பர்கள் தொழுவங்களிலே இருக்கிற மேய்ப்பர்களுடைய வழிமுறையாய் இருக்கிறது. இயேசுவானவர் கூட யோவான் சுவிசேஷத்திலே 10ஆம் அதிகாரத்திலே மேய்ப்பனை குறித்து சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், நான் என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் என்னுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கும், நானே நல்ல மேய்ப்பன் என்று சொல்லுகிறார். நாங்கள் பார்ப்போம், இந்த இயேசு சொல்லுகிற மேய்ப்பத்துவத்தின் குணாதிசயங்களை பார்க்கும் பொழுது இந்த நல்ல மேய்ப்பன் என்ன செய்கிறானாம்? வாசல் வழியாக பிரவேசிக்கிறவனாய் இருக்கிறானாம். அவன் முன் வாசல் வழியாக பிரவேசிக்கிறவனாய் இருக்கிறானாம். அடுத்ததாக ஒரு நல்ல மேய்ப்பன் என்ன செய்கிறானாம்? தன்னுடைய ஆடுகளை பெயர் சொல்லி அழைக்கிற ஒருவனாய் இருக்கிறானாம். அடுத்ததாக நாங்கள் பார்க்கும் பொழுது பெயர் சொல்லி அழைக்கிறது மாத்திரமல்ல, தன்னுடைய ஆடுகளை அவன் நடத்தி செல்லுகிற ஒரு மேய்ப்பனாய் இருக்கிறானா. நாங்கள் வாசிப்போம் யோவான் 10ஆம் அதிகாரம் முதல் 5 வசனங்களை நாங்கள் வாசிப்போம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆட்டு தொழுவத்துக்குள் வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாய் இருக்கிறான். வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவனோ ஆடுகளின் மேய்ப்பனாய் இருக்கிறான். வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறான். ஆடுகளும் அவன் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. அவன் தன்னுடைய ஆடுகளை பெயர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான். அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்லுகிறது. அந்நியருடைய சத்தத்தை அறியாதபடியினால் அவைகள் அந்நியனுக்கு பின் செல்லாமல் அவனை விட்டோடி போவோம். பார்த்தீர்களா? இயேசுவானவர் ஒரு மேய்ப்பனை குறித்து சொல்லுகிறார். எங்களுடைய இயேசுவானவர் சொல்லுகிறார், நானே நல்ல மேய்ப்பன் என்று யோவான் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே கூட அவர் சொல்லுகிறார், நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்பதாக. இந்த நல்ல மேய்ப்பன் எப்பொழுதும் ஆடுகளை பெயர் சொல்லி அழைக்கிறவனாயிருக்கிறான். இயேசுவானவர் கூட ஒரு நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறார். அவர் எங்களுடைய பெயர்களை சொல்லி அழைக்கிற கர்த்தராயிருக்கிறார். அங்கே நாங்கள் பார்க்கிறோம், பழைய ஏற்பாட்டிலே பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய தேவனாகிய கர்த்தர் எங்களுடைய பெயர்களை அறிந்திருக்கிறாராம். தாயின் கருவில் உருவாவதுக்கு முன்பாகவே எங்களுடைய உருவம் இன்னதென்று அவர் அறிந்திருக்கிறாராம். அவர் அவ்வளவு எங்களை நேசிக்கிற ஒரு கர்த்தராய் இருக்கிறார். அந்த நேசிக்கிற கர்த்தர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்த பொழுது அவர் மக்களை பார்த்து சொல்லுகிறார், நான் நல்ல மேய்ப்பன், என்னுடைய ஆடுகளுக்காக என் ஜீவனை கொடுக்கிறேன் என்ற எங்களுடைய மேய்ப்பனாகிய கர்த்தர் என்ன செய்கிறார்? எங்களை பெயர் சொல்லி அழைக்கிறார். எங்களுடைய பெயர் சொல்லி அழைப்பது மாத்திரமல்ல, அவர் எங்களுக்கு முன்பாக நடந்து போகிறவராயிருக்கிறார். ஏனென்றால் இந்த ஆடுகள் தனியாக வழி நடத்தப்பட முடியாது. அந்த ஆடுகள் பயந்த சுபாவம் உள்ளது. ஆனபடியினால் ஒரு நல்ல மேய்ப்பன் என்ன செய்வானாம்? ஆடுகளுக்கு முன்பாக நடத்தி செல்லுகிறானாம். அந்த ஆடுகளுக்கு நல்ல மேய்ச்சலை கொடுக்கிற ஒரு மேய்ப்பனாக இருக்கிறார். இந்த காலையிலும் எங்களுடைய மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவாயிருக்கிறார். அவர் பிரதான மேய்ப்பராயிருக்கிறார். அருமையானவர்களே, அவர் எங்களுடைய பெயர்களை அறிந்திருக்கிறார். நாங்கள் அவருடைய சத்தத்தை அறிந்திருக்கிறோமா? நாங்கள் வாசிக்க கேட்ட பகுதியில ஒரு மேய்ப்பன் அந்த பிரதான தொழுவத்துக்கு வரும் பொழுது தன்னுடைய ஆடுகளை பெயர் சொல்லி அழைக்கும் பொழுது தான் அந்த தொழுவத்தை காத்து கொண்டிருக்கிற பிரதான மேய்ப்பன் அந்த மேய்ப்பனுக்கு அவனுடைய ஆடுகளை திறந்து விடுகிறானா. அப்பொழுது தன்னுடைய மேய்ப்பனுடைய சத்தத்தை கேட்கிற ஆடுகளும் தன் மேய்ப்பனை பின்தொடர்ந்து செல்லுகிறதா. இந்த காலையில நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். எங்களுடைய பிரதான மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அவர் எங்களுக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார் என்பதையும் அறிந்திருக்கிறோம். அவர் எங்களை வழிநடத்தி முன்னடந்து செல்லுகிற மேய்ப்பன் என்றும் அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த காலையில ஆடுகள் தன்னுடைய மேய்ப்பனின் சத்தத்துக்கு குரல் கொடுக்கிறது போல நாங்கள் அவருக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாக இருக்கிறோமா? நாங்கள் அவருடைய சத்தத்தை அறிந்திருக்கிறோமா? இன்று அநேக உலக சத்தங்கள் எங்கள் காதுகளிலே கேட்கிறது. ஆண்டவருடைய சத்தத்தை அறிந்து கொள்ள முடியாமல் பிற சத்தங்கள், அநேக விதமான உலக பிரகாரமான ஓசைகள் எங்களுடைய செவிகளிலே தொனித்து கொண்டிருக்கிறது. இவைகள் மத்தியிலே, இந்த சூழ்நிலைகள் நடுவிலும் எங்களுடைய பிரதான மேய்ப்பனாகிய இயேசுவின் சத்தத்தை நாங்கள் அறிந்திருக்கிறோமா? அவர் கூப்பிடும் பொழுது நாங்கள் பிரதி உத்தரம் செலுத்தத்தக்கதாக, அவர் எங்களுடைய பெயரை சொல்லி அழைக்கும் பொழுது அவருக்கு பின் செல்லுகிற இருதயம் எங்களுக்கு காணப்படுகிறதா? பிரியமானவர்களே, ஆடுகள் தன் மேய்ப்பனை அறிந்திருக்கிறது. மேய்ப்பனும் தன்னுடைய ஆடுகளை பெயர் சொல்லி அழைக்கிறார். இன்று எங்களை நேசிக்கிற இயேசு அவர் எங்களுடைய பிரதான மேய்ப்பன். அவர் எங்களுக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார். எங்கள் பெயரை அறிந்திருக்கிறார். எங்கள் வாழ்க்கையை அறிந்திருக்கிறார். எங்களுடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகளை அறிந்திருக்கிறார். அவர் எங்களை அழைக்க வருகின்றவராய் இருக்கும் பொழுது அவருடைய சத்தத்துக்கு நாங்கள் செவி கொடுக்கிறோமா? இந்த காலையில மேய்ப்பனின் குரல் கேட்கிற ஆட்டை போல என் நேசரின் குரல் கேட்பதற்கு நான் ஆயத்தமா? அவருடைய சத்தத்துக்கு நான் பிரதியுத்தரம் தெரிவிப்பதற்கு அவருடைய சத்தத்தை நான் அறிந்திருக்கிறேனா? இந்த காலையில எங்களுடைய மேய்ப்பன் எங்களை வழி நடத்துகிறார், எங்களுக்கு முன் செல்லுகிறார், எங்களுடைய பெயர் சொல்லி அழைக்கிறார். அவர் எங்களுக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார். அவருடைய சத்தத்தை கேட்கும்படியாக எங்கள் ஆவிக்குரிய காதுகளை திறக்க வேண்டும்.